எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் வானத்துல பறக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு ஆனந்தம். என் மனசுல ஊத்தா பெருக்கெடுத்து அருவியா மலையில இருந்து விழுந்து ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரு கனவு இருந்துச்சு. அந்த கனவு உண்மையாகி இந்த உலகத்துக்கே தெரிய போகுது. என் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். இருங்க, எல்லாத்தையும் சொல்றேன். முடியாது, இப்ப எதையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் கல்யாணம் செய்ய போற என்னோட வருங்கால கணவர் பேச போறார். அவர் பேசினதுக்கு பிறகு உங்ககிட்ட பேசுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் திரு எம்ஜிஆர் நடித்து தயாரித்த திரைப்படம் நாடோடி மன்னன். இந்த திரைப்படம் தயாரிக்கும் போது எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த திரைப்படம் நன்றாக சிறப்பாக ஓடினால் நான் மன்னன், அப்படி ஓடாமல் இந்த படம் தோல்வி அடைந்தால் நான் நாடோடி. இதே நிலைதான் தற்பொழுது எனக்கும் ஏற்பட்டுள்ளது. என்னுடைய இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காவது திரைப்படங்கள் வணிக ரீதியாக மாபெரும் தோல்வியை சந்தித்தது. இதனால் என்னை பத்தி என்ன பேசிட்டாங்கன்னா, பாரதி வண்ணனோட திரையுலக வாழ்க்கை இத்தோட முடிந்து விட்டது, அவருக்கு எண்டு கார்டு போட்டாகி விட்டது, இனி இவனால தலையெடுக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. நானும் இனி அவ்வளவுதான்னு நானும் நினைச்சேன். இதனோட விளைவா நானும் கூட்டுப்புழுவா வீட்டிலேயே முடங்கி கிடந்தேன். கூட்டுப்புழுவா இருந்த என் நிலை மாறுமா இல்லையான்னு நினைச்சு நான் மனவேதனையில் இருந்தேன். இப்படிப்பட்ட புழக்கத்தில் இருந்த என்னை, ஒரு பார்வையற்றவனாக இருந்த என்னை கண்ணொளி அடித்து கலங்கரை விளக்கமாக ஒளிபெறச் செய்தவள் தான் கண்மணி. இந்த கண்மணி என்னை சந்தித்தாள். அதன் கூடவே என்னை சிந்திக்கவும் செய்தாள். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு விடியல் பயணம் தேவை, அதனால் தினமும் ஒரு கதை சொல்ல வேண்டும் என்று எனக்கு கட்டளையும் இட்டாள். நானும் தினம் ஒரு திரைக்கதை அவளிடம் கூறினேன். ஆனால் அதை கேட்டு என் கதைகளை காரி துப்பி வீசி எறிந்தாள். இதனால் எனக்குள்ளே ஒரு வெறியே ஏற்பட்டது. சினிமான்னா என்னதுன்னே தெரியாத சிறுமி இவள். இவளோட வயசோ வெறும் இருபத்தைந்து. இந்த சின்ன பெண் என்னை இப்படி கிழி கிழின்னு கிழிக்கிறாளேன்னு எனக்கு கோபமும் ஏற்பட்டது. எப்படியாவது ஒரு நல்ல திரைக்கதையை கூறி இவளுடைய பாராட்டை பெற வேண்டும் அப்படின்ற வெறி எனக்கு ஏற்பட்டது.
இதன் விளைவாக ஒரு நல்ல கதைக்கருவை தேடினேன். இதற்காக அறுபது நாட்கள் நான் இரவு பகலாக அல்லாடினேன். இதற்கு தக்க பலனும் கிடைத்தது. இதை கண்மணியிடம் சொன்னதும் அவள் துள்ளி குதித்து வெகு அருமையாக இருக்கிறது என்று கூறினாள். நாங்கள் இருவரும் சேர்ந்து இந்த கதையின் கருவை கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு கண், காது, மூக்கு எல்லாவற்றையும் உருவாக்கி ஒரு அழகான குழந்தையாக உருவாக்கினோம். அந்த குழந்தைக்கு உயிர் ஊட்டியது அதில் நடித்த நடிகர், நடிகையர்கள் மற்றும் தொழில் கலைஞர்கள் தான். இந்த திரைப்படம் வெளியாகி இன்றோட இருபத்தைந்து நாட்கள் ஆயிடுச்சு. இதுவரை அரங்கம் நிறைந்த காட்சியாகவே இந்த திரைப்படம் ஓடிட்டு இருக்கு. திரையுலகை விட்டு காணாமல் போயிருந்த இந்த பாரதி வண்ணனை இன்று உங்கள் முன் நிறுத்திய பெருமை இந்த கண்மணிக்கே வந்து சேரும். மேலும் இந்த படத்தை பற்றிய முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்லியே ஆகணும். இந்த திரைப்படத்தின் பெயரை மனைவியின் மறுபக்கம் என்று பெயர் வைத்தாலும் இந்த கண்மணிதான். ஆனால் இந்த பெயர் சத்தியமா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. அதற்கு காரணம் இந்த பெயர் விட்டு படபாணியில் இருந்ததுதான். நான் கண்மணியிடம் இதை பற்றி விவாதித்தேன், மறுத்தேன், வேண்டாம் இந்த பெயர் என்றும் சொன்னேன். ஆனால் அவளோ விடாப்பிடியாக இந்த படத்தின் கதை மற்றும் அதை ஒட்டிய திரைக்கதைக்கு இந்த பெயர்தான் பொருத்தமாக இருக்கும் என்று பிடிவாதமாக சொன்னார். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டு முகங்கள் இருக்கும். இப்படத்திற்கு இந்த பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறினார். அதனால் நான் வேண்டா வெறுப்பாக இப்படத்திற்கு மனைவியின் மறுபக்கம் என்ற பெயரை வைத்தேன். இந்த படம் பார்க்க வந்தவர்கள் பல்வேறு சிந்தனையோடு வந்தவர்கள். படத்தை பார்த்து இந்த படத்துக்கு இந்த தலைப்பு தான் மிகவும் பொருத்தமான தலைப்பு என்றும் சொன்னார்கள். கண்மணியால் என்னுடைய திரையுலக வாழ்க்கையும் எனக்கு திரும்ப கிடைச்சது. இந்த வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு கண்மணி என் வாழ்க்கை முழுவதும் பயணிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் சினிமாவை பற்றியே சிந்தனை செய்ததால் இல்வாழ்க்கை பற்றிய எண்ணமே எனக்கு இல்லாமல் போனது. இப்பொழுது எனக்கு வயசோ நாற்பத்தி ஏழு. இனிமேல் தனியாளாகவே நான் வாழ்ந்துடலாம்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் கண்மணியின் வரவு என் வாழ்க்கையில் திசையையே மாற்றிவிட்டது. எந்த விதமான ஆடம்பரங்கள் இல்லாமல் இந்த திரைப்படத்தின் வெற்றி விழாவில் நானும் இந்த கண்மணியும் ஒன்றாக இணையப் போகிறோம். இந்த கண்மணி என் கண்ணின் மணியாக ஆகப் போகிறாள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு உங்களிடம் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் வருங்கால கணவர் பாரதி வண்ணன் பேசி முடித்த பிறகு.
கண்மணி, வெளியே வா, கொஞ்சம் பேசணும்.
என்னப்பா பேச போறீங்க? நீங்க முன்ன சொன்னதையே தான் சொல்ல போறீங்க. அப்பா, திரும்பவும் சொல்லிட்டேன், உங்க பேச்ச கேட்க போறது இல்ல.
கண்மணி, நீ தப்பு மேலே தப்பு பண்ற. உன் வயசு இருபத்தஞ்சி, அவர் வயசு நாற்பத்தேழு. நீ அவர் மேலே உள்ள மேதாவித்தனத்தில் அவர் பெரிய டைரக்டர், புகழோட இருக்காரு. இதையெல்லாம் காரணமாக வச்சு அவரை கல்யாணம் பண்ணுறதா நினைக்கிறார். வேண்டாம், இதனால் பல விளைவுகள் ஏற்படும். உனக்கு எப்படி விளங்க வைக்கிறதுனே தெரியல.
அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படத்துல நடிக்கிற கதாநாயகன் பேசுறத கேட்க ஆரம்பிச்சேன். என் பக்கத்துல உட்கார்ந்திருந்த என் அப்பா என்னையே பார்த்துக்கிட்டே இருந்தாரு. நான் பாரதி வண்ணனோட ஒரு வருஷம் இணைஞ்சு திரைப்படத்துக்காக வேலை செய்யும் போது என்னையே அறியாம அவர் மேல மிகப்பெரிய ஈடுபாடு ஏற்பட்டுச்சு. அவருக்கும் அதே உணர்வு இருந்துச்சு. கதை, விவாதம், அதுக்கப்புறம் படப்பிடிப்பு, போஸ்ட் ப்ரொடக்ஷன், இத்தனை காலகட்டத்துல அவர்கிட்ட எல்லாத்தையுமே கத்துக்கிட்டேன். அதை விட எனக்கு எல்லாத்தையுமே விளக்கமா சொல்லி கொடுத்தாரு. டைரக்டர் பாரதி வண்ணனுக்கு மொத்தம் ஏழு உதவியாளர்கள். அதுல நான் மட்டும்தான் பொண்ணு. இந்த பயணத்துல அவரோட சேர்ந்து வேலை பார்த்த அனுபவம் இனிமே வாழ்க்கை முழுசுமே சேர்ந்து பயணம் செய்யணும்னு எனக்கு தோணுச்சு. அதே உணர்வு அவருக்கும் தோணுச்சு. பிறகு ஊருக்கு போய் என் அப்பா கிட்ட சொன்னேன். எல்லாத்தையுமே பொறுமையா கேட்டுட்டு அதுக்கு பிறகு கடுமையா எதிர்த்தாரு. நான் பிடிவாதமா நான் கல்யாணம் செஞ்சா டைரக்டர் பாரதி வண்ணனை தான் கல்யாணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டேன்.
என் மகளையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு முடிவுக்கு வந்தேன். எழுந்தேன். நேராக பாரதி வண்ணங்கிட்ட போனேன். அவர் பக்கத்தில் உட்காந்தேன். அவரை என்னை பார்த்து லேசாக சிரித்தார். நான் இந்த படத்தை பற்றி கொஞ்சம் நேரம் மேடையில் பேசலாமான்னு கேட்டேன். அவர் தாராளமாக பேசுங்கன்னு சொன்னார். நான் மேடை ஏறி மைக்கில் பேசினேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் யார் என்பது உங்களில் பல பேருக்கு தெரியாது. இயக்குனர் பாரதி வண்ணன் பேசும்போது கண்மணி என்ற பெண்ணை பற்றி பெருமையாக பேசினார். அந்த கண்மணியின் தந்தை நான். என் பெயர் ராமலிங்கம். இயக்குனர் பாரதி வண்ணனின் வருங்கால மாமனார். இயக்குனர் இயக்கிய மனைவியின் மறுபக்கம் அந்த படத்தை நானும் பார்த்தேன். சிறப்பாக இருந்தது. இயக்குனரின் அடுத்த படத்தின் கதையை மிக குறைந்த நேரத்தில் சொல்லிவிடுகிறேன். காரணம், இந்த கதை ஒரு உண்மை கதை. இந்த கதை நம்முடைய இயக்குனர் பாரதி வண்ணனின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய கதை.
பல்லவன்பட்டி என்ற ஊர், இது கற்பனையான ஊர். அந்த ஊரில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவர் பெயர் பரமசிவம். அவர் மணம் முடித்திருந்தார். அவர் மனைவியின் பெயர் மலர்கொடி. அவர்களுக்கு பத்து வருடங்களுக்கு பிறகு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு தேன்மொழி என்று பெயரிட்டனர். ஆனால் விதியின் செயல், அவளுக்கு இயற்கையிலேயே பேசும் திறனும் கேட்கும் திறனும் இல்லை. இதனால் மன உடைந்த மலர்கொடி தற்கொலை செய்து கொண்டாள். பரமசிவம் தன் குழந்தை மீது அளவற்ற பாசம் கொண்டிருந்தார். அவள் வளர வளர பருவ வயதில் மிக அழகாக இருந்தாள். அந்த வீட்டில் பரமசிவத்தின் தூரத்து உறவினன் ஒருவன் சிறுவயது கொண்டு வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவன் பெயர் சின்னையா. சின்னையாவிற்கு தேன்மொழியை மிகவும் பிடிக்கும். அவன் அவளை உள்ளூர காதலித்தான். ஆனால் அவன் வயது முப்பது, தேன்மொழியின் வயது பதினெட்டு. பரமசிவத்திற்கு அந்த ஊரில் ஒரு திரையரங்கம் இருந்தது. அந்த திரையரங்கத்தில் அந்த காலத்தில் புகழ்பெற்ற நடிகர் ஒருவர் நடித்திருந்தார் ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் மற்ற இடங்களில் நன்றாக ஓடியது. ஆனால் பல்லவன்பட்டி ஊரில் மட்டும் சரியான கலெக்ஷன் வரவில்லை. அதன் காரணத்தை அறிய படத்தின் இயக்குனர் தரப்பிலிருந்து அப்படத்தில் பணியாற்றிய துணை இயக்குனர் வந்திருந்தார். அந்த இயக்குனரை பரமசிவன் தன் வீட்டிலேயே தங்க வைத்தார். திரையரங்கிற்கு சென்று ஆபரேட்டர் மூலம் எடிட்டிங் செய்தார் அந்த துணை இயக்குனர். சுமார் ஒரு வாரம் தங்க நேரிட்டது. அந்த நேரத்தில் தேன்மொழியின் மீது துணை இயக்குனருக்கு காதல் ஏற்பட்டது. அதற்கு விதை போட்டவள் தேன்மொழிதான். இரவு செகண்ட் ஷோ முடிந்து அவர் ரெண்டு மணிக்கு வருவார். தேன்மொழி காத்திருப்பாள். இருவரும் உல்லாசமாக உடல் இன்பத்தை அனுபவித்தனர். அந்த துணை இயக்குனருக்கு தேன்மொழி வாய் பேச காது கேளாதவள் என்று தெரிந்துதான் இதை செய்தார்.
அதற்கு தேன்மொழியும் உடன்பட்டாள். ஒரு வாரத்திற்கு பின் அந்த இயக்குனர் சென்று விட்டார். அதன் பின் தேன்மொழி கர்ப்பமானாள். இதற்கு யார் காரணம் என்பதை அவள் சொல்ல மறுக்க, அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த சின்னையா தான் தான் என்றான். பரமசிவத்துக்கு கோபம் வரவில்லை. அவனை மருமகனாக ஏற்றுக்கொண்டார். சின்னையாவிற்கு நன்றாக தெரியும் தேன்மொழியின் கர்ப்பத்துக்கு காரணம் அந்த துணை இயக்குனர் தான் என்று. தேன்மொழி அழகான குழந்தையை பெற்றெடுத்தாள். அவள் இறந்தாள். ஆனால் இறப்பை தாங்க முடியாத அவள் தந்தை பரமசிவம் ஒரு வருடத்துக்குள் இறந்தார். சின்னையா சிறப்பாக அந்த குழந்தையை வளர்த்தான். அவள் நன்றாக பேசினாள், நன்றாக படித்தாள். அவள் விருப்பப்படி அவள் விரும்பிய துறையை படிக்க வைத்தார் சின்னையா. சின்னையா வேறு திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் உயிருக்கு உயிராக கருதியது அவர் வளர்த்த பெண்ணை மட்டும்தான். தேன்மொழியின் வாழ்க்கையில விளையாடிய அந்த துணை இயக்குனர் அதன் பின் இயக்குனர் ஆனார். அவர் இயக்கிய முதல் படம் மாபெரும் வெற்றி அடைந்தது. இந்த நேரத்தில் அவர் திருமணம் செய்து கொண்டார். அதுவோ ரகசியமாக. அதற்கு பல்வேறு காரணம் இருந்தது. அவருடைய மனைவி கர்ப்பம் தரித்தாள். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் இருவரும் கோயிலுக்கு சென்றனர். திரும்பும் போது அவர்கள் பயணித்த கார் விபத்து ஏற்பட்டது. அவர் மனைவி இறந்தார். அவர் மட்டும் உயிர் பிழைத்தார். இது அவர் மனதை உறுத்தியது. அதன் பின் அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. விதியின் விளையாட்டு. சின்னையா வளர்த்த பெண் வளர்ந்து பருவ வயது வந்து திரைப்படத்துறையில் ஆர்வம் ஏற்பட்டு உதவி இயக்குநராக அவரிடமே பணியாற்றினாள். இருவருக்கும் உறவு முறை தெரியவில்லை. அவர்களுக்குள் பாச உறவு, நேச உறவு இருந்தது. அந்த உறவு உருமாறி காதல் உணர்வாக மாறியது. காரணம், அந்த இயக்குனருக்கு குடும்ப உறவு இல்லை. அந்த பெண்ணை மகளாக நினைக்காமல் மனைவியாக ஆக்கிக்கொள்ள அவர் மனது உந்தி இருக்க வேண்டும். இதுபோல் அந்த பெண் அவரை தந்தையாக நினைக்கவில்லை. அவருடைய திரையுலக கவர்ச்சி, புகழ் இவை தனக்கு உரியதாக வேண்டும் என்று நினைத்தால் அதன் விளைவாக அவள் மனதில் காதல் பிறந்தது. இதை அறிந்த சின்னையா அதை இயக்குனரை பார்த்து பேசிய பிறகு உண்மை தெரிய அவர் அதிர்ச்சி அடைந்தார். தன் உயிருக்கு உயிராக வளர்த்த பெண்ணிடம் இந்த திருமணம் வேண்டாம் என்று தடுத்தார். கேட்கவில்லை. அந்த இயக்குநரிடம் வயது வித்தியாசத்தை கூறி திருமணத்தை தடுக்க முனைந்தார். தோல்விதான் கிடைத்தது. அவரிடம் இந்த உண்மையை கூறியிருக்கலாம். கூறாமல் இருக்க காரணம், அவர் வாய் பேசாத காது கேளாத சின்னையாவை காதலித்த தென்மொழியை அபகரித்தது. அவள் வாழ்க்கையை சீரழித்தது. அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் விளைவாக தான் இந்த மேடையை சின்னையா பயன்படுத்தி கொண்டான். அந்த சின்னையா நான் தான். நான் வளர்த்த பெண் அதோ அங்கே நிற்கும் கண்மணி. அந்த இயக்குனர் இதோ என் எதிரில் அமர்ந்திருக்கும் பாரதி வண்ணன்.
நான் பேசி முடிக்க பாரதி வண்ணன் எழுந்தார். திரும்பி கண்மணியை பார்த்தார். அவர் கண்களில் தாரத்தாரையாக கண்ணீர். அவர் நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே விழுந்தார். அதன் பின் அவர் எழவே இல்லை.